கொற்றவைன்னு சொல்றோம். கொற்றவை கொடூரமான கடவுள்ன்றோம். கொற்றவை இந்த இயற்கை தான், இயற்கை தான் கொற்றவைன்னு சொன்னாங்க. கொட்டும் ஔவை, மழையாக கொட்டுவா, இடியாக கொட்டுவா, ஆஹ் மலைச்சரிவாக, பூகம்பமாக, மழை வெள்ளமாக, புயலாக இந்த இயற்கை இந்த மனிதர்களை ஆட்டுவிக்கும். இப்ப இந்த ஐந்து நிலைகள், விண், மண், நெருப்பு, நீர், காற்று, இது எல்லாமே இந்த மனிதனை அஞ்சு நடுங்க வைத்தது. கொற்றவைன்னு சொல்றோம். கொற்றவை கொடூரமான கடவுள்ன்றோம். கொற்றவை இந்த இயற்கை தான், இயற்கை தான் கொற்றவைன்னு சொன்னாங்க. கொட்டும் ஔவை, மழையாக கொட்டுவா, இடியாக கொட்டுவா, ஆஹ் மலைச்சரிவாக, பூகம்பமாக, மழை வெள்ளமாக, புயலாக இந்த இயற்கை இந்த மனிதர்களை ஆட்டுவிக்கும். இப்ப இந்த ஐந்து நிலைகள், விண், மண், நெருப்பு, நீர், காற்று, இது எல்லாமே இந்த மனிதனை அஞ்சு நடுங்க வைத்தது.